நமஸ்காரம், ஆஸ்ட்ரோ Rajesh Ravinkkaran. இப்போ நம்ம இந்த பகுதியில் பார்க்க இருப்பது கிருத்திகை ரோகிணி மிருகசீரிடம் நட்சத்திரங்களை உள்ளடக்கிய ரிஷபராசிக்கான குரு பகவான் பெயர்ச்சி பலன்கள், கூடவே தமிழ் புத்தாண்டு பலன்கள். தமிழ் புத்தாண்டு வர ஏப்ரல் பதினாலாம் தேதி, தமிழ் புத்தாண்டு முடிஞ்ச ஒரு பதினஞ்சு நாள்ல பாத்தீங்கன்னாக்கா மே ஒன்னாம் தேதி சித்திரை பதினெட்டாம் நாள் குரு பகவான் பெயர்ச்சி. உங்களுக்கு இது நாள் வரைக்கும் பன்னிரெண்டாம் இடத்திலே இருந்து வந்த குரு பகவான் இப்ப ஜென்ம குருவாக சஞ்சரிக்க இருக்கிறார். ஜென்ம குருவா சஞ்சரிச்சு ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம், ஏழாம் இடம் கலத்திரஸ்தானம், ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம், மூன்று இடங்களையும் பார்த்து புனிதப்படுத்துகிறார். இந்த அஞ்சு ஏழு ஒன்பது இந்த மூணுமே பாத்தீங்கன்னாக்கா சுப ஆதிபத்தியம் நிறைந்த ஸ்தான பலன்கள். ஜென்மத்திலிருந்து பாக்குற குரு பகவான் அப்படின்னும் போது நிச்சயமா ஒரு நல்ல எஃபெக்ட் உண்டு. பொதுவா குரு பகவான் ஜென்ம குருவா வந்தாருனாக்கா என்ன சொல்லி வச்சிருக்காங்க அப்படின்னாக்கா, ஜென்ம குரு டேஞ்சரோ டேஞ்சரு, ஜெகன்மோகினி ஆட்டமோ ஆட்டம் உஷாரு. இருந்தாலும் சுக்கிரராகு தேவுடு குரு பகவான் தேவுடு பரிவர்த்தனை అవుతుంది. சுக்கிர ராகு பகவான் குரு பகவான் பரிவர்த்தனை ஆகுறாங்க. அதனால ஊடுன கடையும் நீ திறந்துடுவ, ஆக மொத்தம் நீ எஸ்கேப்பு, இதையும் சொல்றாங்க. கூடவே ஜென்மகுரு ஜென்மாந்திர பகை பட் ஜஸ்ட் மிஸ் சனி பகவான் சுக்கிர ராகு பகவான் நடுவுல பூந்து ஃபெவிகால் போட்டு பக்கா பேஸ்ட் ஃபெவிகால் போட்டு பைண்டிங் ஆயாச்சு. ஸோ ஜென்மாந்திர பகை இப்போ ஃப்ரெண்ட்ஷிப் ஆகுதே. அதோட பத்து என்று சொல்லக்கூடிய தொழில் ஜீவன கர்மஸ்தானத்து சனி பகவான் வேலை வெட்டி இல்லாத பசங்களையும், அதாவது விவிஐபிகளையும் ரியலாவே இப்போ வந்து V V I P, I mean very very important person ஆக்குவாரே. இதோட கர்ம ஜீவன மூல திரிகோணஸ்தானத்து சனி பகவான் தாராந்த பொண்ணுக்கும் பையனுக்கும், ஐ மீன் தாராந்த ஆம்பளைக்கும் பொம்பளைக்கும் தாமசம் இல்லாம வித்தவுட் எனி ஃபர்தர் டிலே மஞ்சக்கயிறு தாலி பாக்கியத்தை ஏறுற பாக்கியத்தை திருப்பூட்டு பூட்டுவாரே, இதையும் சொல்றாங்க. ஸோ இதெல்லாமே பாத்தீங்கன்னாக்கா வழி வழியா சொல்லி வருகின்ற ஒரு பழக்க வழக்கங்கள், நடைமுறை வாக்கியங்கள். சிவபெருமானின் வாகனமாக திகழ்பவர் அவரே சிவபெருமான். ஸோ உங்களுக்கு பாத்தீங்கன்னாக்கா சூரியனை கண்ட பனித்துளி போல எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு வந்து அந்த கஷ்டன்றது வந்து ரொம்ப அப்படியே இறுக்கி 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 கழுத்தை பிடிக்கிற அளவுக்கு வந்து கடைசி காலகட்டத்துல கடைசி நேரத்துல பாத்தீங்கன்னாக்கா அப்படியே வந்து சூரியனை கண்ட பனித்துளி போல அப்படியே அந்த கஷ்டம் வந்து அப்படியே விலகும். ஏன்னாக்கா நீங்க யாரு? சாதாரண ஆளா? எம்பெருமான் சிவபெருமானினுடைய வாகனத்தையே சின்னமாக கொண்டவர்களாச்சே. சோ அவருடைய அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்காம போயிடுமா அப்படின்னும் போது நிச்சயமா உங்களுக்கு கிடைக்கும். ஓம் நம சிவாய நீங்க உச்சரிச்சு வந்தீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு பெரிய நன்மைகளை, மிகுந்த நன்மைகளை கொடுக்கும். பிரதோஷ வழிபாடுகள், பிரதோஷத்தை நீங்க பாத்தீங்க அப்படின்னாக்கா மாசத்துல ரெண்டு பிரதோஷம் வருது, திரையோதசி. அதை நீங்க பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு மிகுந்த நன்மைகள் சேரும், புண்ணியங்கள் ஏறும். ரிஷபராசிக்காரங்க பாத்தீங்கன்னாக்கா நேர்மைக்கும் விசுவாசத்துக்கும் தீரத்துக்கும் வீரத்துக்கும் பேர் போனவங்க. உங்களை வந்து அன்பால கட்டி போடலாம், அதிகாரத்தினால கட்டியே போட முடியாது. அதை வெட்டி எறிஞ்சிட்டு தூக்கி போட்டு போயிட்டே இருப்பீங்க. அந்த மாதிரி கேரக்டர் நீங்க. அதே மாதிரி வந்து மற்றவங்களுடைய கஷ்டத்தை பார்த்து உதவுறது அப்படின்னாக்கா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா அந்த ஒரு ஈகை குணம், தாராளமான சிந்தனைகள், பெருந்தன்மையான கேரக்டர் அதெல்லாம் உங்க மனசுக்குள்ளேயே இருக்கும். அதே மாதிரி எப்பவுமே வந்து ஒரு சென்ஸ் ஆஃப் ஹியூமர்ல இருந்துட்டு இருப்பீங்க. ஆனா வெளியே காமிச்சிக்க மாட்டீங்க. எப்பவுமே பார்த்தாக்கா ஒரு இறுக்கமா இருக்க மாதிரி இருக்கும். ஆனா உங்க மனசுக்குள்ள பாத்தீங்கன்னாக்கா எப்பவுமே வந்து ஒரு ஒரு தமாசான பேரொழியா தான் நீங்க இருந்துகிட்டு இருப்பீங்க. நீங்க உங்கள் ராசிநாதன் சுக்கிர பகவானே ஆகிறதுனால உங்களுக்கு எப்பவுமே வந்து தன்னை வந்து மெருகேத்திக்கிறதுல, தன்னை அழகுபடுத்திக்கிறதுல, ஒரு தனித்துவமா காமிச்சிக்கிறதுல, ஒரு சபையில வந்து பாத்தீங்கன்னா ஒரு தனித்துவமா நீங்க தெரியணுன்றதுல எல்லாத்துலயுமே நீங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு முன்னிலை வகிப்பீங்க. அதே மாதிரி வந்து ஒரு நூறு பேர்ல ஆயிரம் பேர் இருக்கிற சபையில நீங்க இருந்தாலும் நீங்க இருக்கிற இடம் வந்து பளிச்சுன்னு நாலு பேத்துக்கு தெரியும். ஏன் அப்படின்னாக்கா அந்த வகையில அந்த கேட்டகரியில அந்த இடத்துல எப்பவுமே ஒரு உயர் ஒரு உயர்வான இடத்துல எப்பவுமே வந்து பேரை கெடுத்துக்காத, இந்த அல்கா துல்காவை ஆசைப்படாத, எப்பவுமே வந்து ஒரு உயர்ந்த இடத்துல இருக்கக்கூடிய ஒரு கேரக்டரும் ரிஷபராசிக்காரங்க தான். எம்பெருமான் சிவபெருமானின் வாகனம் காளை மாடு, அவரையே நீங்க சிம்பிளா வச்சிருக்கீங்களாங்க. நந்திகேஸ்வரர் நந்தி எம்பெருமான், இதுக்கு மேல என்னங்க சிறப்பு வேணும் உங்களுக்கு? இப்படிப்பட்ட உங்களுக்கு இப்போ பத்தாம் இடத்துல தொழில் ஜீவன ஸ்தானத்துல வந்து சனி பகவான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. அதுவும் அந்த இடம் பாத்தீங்கன்னா மூல திரிகோண தொழில் ஜீவனஸ்தானம் ஆகுது. அதாவது மூடுன கடையமும் திறந்து நீ எஸ்கேப்பு அப்படின்ற மாதிரி ஒண்ணு சொன்னேன் நான். எப்படி அப்படின்னாக்கா இதெல்லாம் வந்து குரு பகவான் வந்து ஜென்மராசிக்கு வராரு. ஜென்மராசிக்கு வந்தா பிரச்சனைகளை கொடுக்கணும். பிரச்சனைகளை கொடுக்க வேண்டியதுக்கு பதிலா மாற்றா தடையா ஆப்போசிட்டா பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இப்பதான் அந்த அந்த ஒரு குடுப்பனை இருக்குல்ல, அதனால என்ன ஆகுது அப்படின்னாக்கா சுக்கிர பகவான், சுக்கிர ராகு பகவான், குரு பகவான் பரிவர்த்தனை, அதாவது ஜென்மராசியும் பதினொன்னு குடையவரும் பரிவர்த்தனை அப்படின்னாக்கா ஒரு பெரிய ஒரு இது. தலைக்கு வந்து தலப்பாகையோட போச்சுடா சாமி அப்படின்ற மாதிரி ஒரு நாள்பட்ட நோயில இருக்கிறவங்க, தீராத வியாதியில இருக்கிறவங்க பாத்தீங்கன்னாக்கா திடீர்னு பாத்தீங்கன்னாக்கா ஆல் ஆஃப் சடனா இது ஒரு மிராக்கள் நடந்த மாதிரி உங்களுக்கு நோயில இருந்து ஒரு குணமாகக்கூடிய ஒரு விஷயங்கள்லாம் நடக்கும். அதே மாதிரி படிக்கிற பசங்களுக்கும் பொண்ணுங்களுக்கும் பாத்தீங்கன்னாக்கா ஒரு நல்ல படிப்பு அமையிறது, உயர்கல்வி அமையிறது, ஒரு ஃபாரின் போய் படிக்கிறது, கடல் கடந்து போய் படிக்கிறது, நல்ல ஒரு எதிர்பார்த்த கோர்ஸ் அமையிறது, இதெல்லாமே உங்களுக்கு வந்து கிடைக்க போயிடும். அதே மாதிரி உங்களுக்கு பாத்தீங்கன்னாக்கா வராதுன்னு நினைச்சுக்கிட்டு இருந்த ஒரு வேலை வாய்ப்பு கூட கிடைக்காதுன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தது கூட பாத்தீங்கன்னாக்கா அது உள்ளூர்ல இருந்தாலும் சரி, உள்நாட்டுல இருந்தாலும் சரி, வெளிநாட்டுல இருந்தாலும் சரி, கடல் கடந்து போய் படிக்கிறதுக்கும் உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் பிரைட்டா இருக்கு. ஏன் அப்படின்னாக்கா உங்களுக்கு ராசிநாதன் சுக்கிர பகவான் உச்சமாகின்ற வீட்டுல ராகு பகவான் இருக்காரு. அதுவும் லாபஸ்தானத்து ராகு பகவான் அப்படின்னும் போது சுக்கிர பகவான் செய்ய வேண்டியதை சுக்கிர பகவானின் தன்மைகளை ராகு பகவான் முதலிடம் வகிக்கிறவர். ஏன்னா உங்க ராசிநாதனுக்கே தலைவன் வந்து ராகு பகவான் தான். அதுவும் அது குருவோட வீடு அப்படிங்கும் போது படிப்புல வந்து உங்களுக்கு வந்து எந்த பிரச்சனையுமே இருக்காது. ஏன்னா இப்ப குரு சுக்கிரன் பரிவர்த்தனை, அதனால வந்து நீட்டா நீங்க எதிர்பார்த்த கோர்ஸ் கிடைக்கும், படிச்சுக்கிட்டே வேலை பார்க்குற அமைப்பு கிடைக்கும், வேலை பார்த்துக்கிட்டே வீட்டுக்கு அனுப்பி பெற்றவங்களை ஒரு சந்தோஷமா வச்சுக்கக்கூடிய ஒரு அமைப்புகள்லாம் உங்களுக்கு கிடைக்கும். எப்படி பார்த்தாலும் எல்லாத்துக்குமே ஒரு ஏற்ற காலகட்டமா இருக்கும். இந்த பத்தாம் இடத்துல இருக்க தொழில் ஜீவன ஸ்தானத்துல இருக்க சனி பகவான் பாத்தீங்கன்னாக்கா அவரு அவர் பங்குக்கு வந்து என்னென்ன செய்யணுமோ உங்களுக்கு எல்லாத்தையுமே செய்வாரு. வீடு வாசல்ல சொத்து சுகம் இல்ல, மண்மனை அமையல அப்படின்னு ஏங்கிட்டு இருந்தவங்களுக்கு தான் பாத்தீங்கன்னாக்கா நீங்க இப்ப எடுக்கிற முயற்சி இந்த பர்டிகுலர் பீரியட்ல இந்த வருடம் நீங்க எடுக்கிற முயற்சி உங்களுக்கு வந்து கை கொடுக்கும், ஒர்க் அவுட் ஆகும். நீங்க வந்து டெஸ்ட் பண்ணி கூட பார்க்கலாம். நீங்க நாலாம் இடம், ஏழாம் இடம், பன்னெண்டாம் இடத்தை பாக்குறாரு சனி பகவான். மூணுமே அருமையான இடங்கள். அதனால வந்து சுகஸ்தானத்தை பாக்குறதுனால உங்களுக்கு அந்த ஒரு சுகம் அனுபவிக்கிற பாக்கியம், அதாவது வந்து சொந்த வீட்டுல சொந்த மண்ணுல இருந்து சுகத்தை அனுபவிக்கிற பாக்கியம் கிடைக்கும். ஏற்கனவே பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை குரு பகவான் பாக்குறாரு, பாக்கிய ஸ்தானத்தையும் பாக்குறாரு, ஏழாம் இடத்தையும் பாக்குறாரு. மனைவி மூலமா ஆதாயங்கள், அனுகூலங்கள், வராம இருந்த சொத்து பத்துகள் இதெல்லாம் வந்து தேடி வர நேரமா இருக்கும், கிடைக்கும். ஸோ இப்படி போயிட்டு இருக்குது. அதனால எண்ணற்ற நன்மைகள், அளவு கடந்த நன்மைகள். இதுல பாத்தீங்க அப்படின்னாக்கா இந்த கர்மஸ்தானத்து சனி பகவான் அவர் இருக்கிறதுனால ஒரு ஏழ்மையான ஒரு குடும்பம். அந்த குடும்பத்துல பாத்தீங்கன்னாக்கா நாலு பசங்க, நாலு பசங்கனாக்கா நாலு பொண்ணுங்க. அதுல அந்த மூத்த பொண்ணு பாத்தீங்கன்னாக்கா அந்த பொண்ணு படிச்சுதான் வேலைக்கு போய் தான் மீதி மூணு பொண்ணுங்க வந்து கரையேற்றணும். ஏன்னா அப்பாவுக்கு பாத்தீங்கன்னாக்கா வந்து சுகர் வந்துருச்சு, பிபி வந்துருச்சு, எதுவும் வந்து ஒரு கடினமான வேலைகள் செய்ய முடியாது, ஏன் சாதாரணமான வேலைகள் கூட செய்ய முடியாது. ஈவன் செக்யூரிட்டி வேலையில போய் கூட சும்மா உட்காந்து கூட வேலை செய்யற அளவு அவருடைய ஹெல்த் இல்லை. அதனால அந்த வீட்டில தான் இருக்காரு, ரெஸ்ட்ல இருக்காரு. அம்மா பாத்தீங்கன்னாக்கா வந்து பத்து பாத்திரம் தேய்ச்சிக்கிட்டு ஒரு தெரிஞ்ச அறிஞ்ச வீடு வந்து நாலு வீட்டில் போயிட்டு பத்து பாத்திரம் தேய்ச்சிக்கிட்டு, ஏதாவது அக்கம் பக்கத்துல திடீர்னு ஒரு ஃபங்க்ஷன் அப்படின்னாக்கா, கல்யாணம் அப்படின்னாக்கா அதில் போயிட்டு சமையல் வேலைகள் தான் ஈடுபட்டு அவங்களால முடிஞ்ச அளவு உழைச்சிக்கிட்டு இருக்காங்க. நாலு பொண்ணுங்கள்ல முதல் பொண்ணு பாத்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு பொண்ணு, ஷார்ப்பான ஒரு பிரெயின், கிருத்திகை நட்சத்திரம். அந்த பொண்ணுக்கு பாத்தீங்கன்னாக்கா வந்து நல்லபடியா பிளஸ் டூ முடிச்சுட்டா டிகிரி முடிக்கிறதுக்கு வந்து பிஇ பண்ணணும், ஒரு பெரிய ஒரு டிகிரி பண்ணணும் அப்படின்றதுல ரொம்ப ஆசை. ஆனா வந்து என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியல. ஆனா அவருடைய ஜாதகத்தை பார்க்கும்போது நான் சொன்னேன், இப்ப நடக்கிற நேரங்கள் கோச்சாரம், இந்த குரு பகவான் சுக்கிர ராகு பகவான் பயிற்சி வருது. அவங்க அம்மாட்ட சொன்னேன், கூடவே பாத்தீங்கன்னாக்கா வந்து உங்க பொண்ணுக்கு வந்து இப்ப நடந்துகிட்டு இருக்க தசையும் வந்து நல்ல தசை நடந்துகிட்டு இருக்குதுமா, நல்ல தசை ஸ்டார்ட் ஆயிருக்கு, நல்ல தசை நல்ல தசையே ஆரம்பமாயிடுச்சு. என்ன தசை சார் அப்படின்னாக்கா ராகு தசை வந்துருச்சு. இப்ப ராகு பகவான் வந்து பதினொன்றாம் இடத்துல லாபஸ்தானத்துல இருக்காரு, அது குருவோட வீட்டுல இருக்காரு. ஸோ உங்க ராசிநாதன் உச்சமாகிற வீட்டுல வர இருக்காருன்னும் போது எதிர்பாராத ஒரு உதவி வரும் அப்படின்னு நானும் பார்த்தேன் சார், நாலு பேர்த்திட்ட சொல்லி வச்சிருக்கேன் சார், நிறைய இடத்துல உதவி கேட்டிருக்கேன் சார் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. இதுல பாத்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை இல்லாம தான் இருந்துகிட்டு இருந்தாங்க. எப்படி இந்த பொண்ணு வந்து அவ படிக்கிறதுக்கு வந்து ஏதாவது உதவி கிடைச்சா, ஸ்பான்சர் கிடைச்சா படிப்பா சார், இல்லைன்னா வேலைக்கு போறேன்றா சார் அவ. ஆனா எப்படி இருந்தாலும் உதவி கிடைச்சாலும் படிச்சுக்கிட்டே வந்து வேலைக்கு போறதுல அவ தீவிரமா இருக்கா சார், அந்த அமைப்புனா இருக்குமா, ஒன்றும் கவலையப்படாதீங்கம்மா அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன் நான். இதுக்கு நடுவில் பாத்தீங்கன்னா ஒரு அன்எக்ஸ்பெக்டட் டேர்னிங் பாயிண்டா அவங்களுக்கு நேரம் ஒர்க் அவுட் ஆச்சோ இல்லை அவங்களுடைய கடவுள் நம்பிக்கையோ, வாரத்துல நாலு நாள் பாத்தீங்கன்னா விரதம் இருக்கிறவங்க. அந்த பொண்ணும் அதே மாதிரிதான். ஏன்னா அந்த மூணு பசங்களும் பாத்தீங்கன்னாக்கா அது கீழே வந்து பாத்தீங்கன்னாக்கா எல்லாம் வந்து எட்டாவது ஏழாவது ஆறாவது படிச்சுக்கிட்டு இருக்குதுங்க. நாலும் பொண்ணு. இந்த பொண்ணு தான் வந்து இதை கொஞ்சம் தலையெடுத்து கரை சேர்க்கணும் எல்லாத்தையும் அப்படின்ற மாதிரி, ஒரு நல்ல கோர்ஸ் கிடைக்கணும், நல்ல வேலை கிடைக்கணும், ஸ்பான்சர் கிடைக்கணும் அப்படின்ற மாதிரி இருக்குது. பார்த்தாக்கா அவ நாலு வீட்டுல பத்து பாத்திரம் தேய்க்கிறா இல்லையா, அதுல ஒரு வீட்டுல பாத்தீங்க அப்படின்னாக்கா அவரு வந்து ஒரு இண்டஸ்ட்ரி நடத்திட்டு இருக்காரு. அந்த ஓனர் என்ன பண்ணாருனாக்கா இந்த அம்மாவுடைய கேரக்டரை பார்த்துக்கிட்டு இருக்காரு, இந்த அம்மாவுடைய குடும்ப சுச்சுவேஷன் அதெல்லாம் பார்த்துட்டு இருக்காரு. அவருக்கு திடீர்னு பாத்தீங்கன்னாக்கா அவருடைய ஒரு பொண்ணு வந்து கொரோனாவில வந்து தவறிடுச்சு. அதனாலன்றத மாதிரி சொல்ல முடியாது, இந்த பொண்ணுக்கு ஒரு நல்ல நேரம் வந்துருச்சு. ஃபாரின் அனுப்பி படிக்க வைக்கிறதுக்கான ஏற்பாடுகள் நான் பண்றேன் நானு. ஏன்னாக்கா நீங்க இங்க இந்தியாவில படிச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னாக்கா வந்து வேலைக்கு ஆகாது. ஃபாரின்ல வந்து என்னன்னாக்கா லண்டன் போயிட்டு, லண்டன்ல வந்து என்னுடைய பெரிய பொண்ணு இருக்கா, அவ கூட வந்து நீங்க அங்க இருந்தீங்கன்னாக்கா நீங்க படிச்சுக்கிட்டே வேலை பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லி விசாவுக்குனா ஏற்பாடு பண்ணி பெரிய ஒரு மிராக்கள்.
ஒரு அன்எக்ஸ்பெக்டட் டேர்னிங் பாயிண்ட் இதெல்லாம் நடந்து இப்போ அந்த பொண்ணுக்கு, அந்த வேலைக்காரமாவுடைய பொண்ணுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல பிரில்லியன்ட் ஸ்டூடெண்ட் அந்த பொண்ணும், கிருத்திகை நட்சத்திரமாச்சே, கற்பூர மூளை, நல்ல ஒரு கோர்ஸ் கிடச்சி அங்கே லண்டன் போய் அங்கே படிச்சுக்கிட்டே வேலை பார்த்து இன்னைக்கு வந்து எல்லாம் அனுப்பிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த அம்மா பார்த்தீங்கன்னாக்கா இப்போ வந்து நினைச்சா வேலையை கூட விடலாம், வீட்டு வேலையை, ஆனால் விடலை. அந்த அம்மா அதே வீட்டு வேலையை, அது என்ன வேலை செஞ்சிருந்தோ ரொட்டீனா அந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்குது. அதனால வந்து என்ன நீ செய்யறது செய்யுமா, நான் வந்து என்னால் முடிஞ்சதை நானும் செய்யணுமா, நானும் கடைசி வரைக்கும் கடுமையாக உழைக்கணும். நான் வீட்டில் இருந்தனாக்கா அன்னைக்கு தேவையில்லாத சுகர் பிபி தான் எனக்கு ஏறும், சும்மா உட்காந்து வெட்டியா சீரியல் பார்த்தா டிவி சீரியல் பார்த்தா கெட்டு போகணும் நான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இந்த அம்மா வந்து வேலைக்கு போயிட்டு இருக்குது. பாருங்க, இது வந்து இந்த குரு பயிற்சி வர்றதுக்கு முன்னாடியே, மழை வர்றதுக்கு முன்னாடி வந்து சாரல் அடிக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா, தூறல் பெய்யும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இது வந்து குரு பயிற்சி நடக்கிறது வந்து நான் தான் சொன்னேன், ரெண்டு மூணு மாசம் முன்னாடி ஆக்டிவேட் ஆயிடும் அப்படின்னு தான் சொல்லுவேன் நான் எப்பவுமே. இந்த மாதிரி மேஜர் பிளான்ஸ் எல்லாமே முன்பே பலன்களை தர ஆரம்பிச்சிருவாங்க. இந்த மாதிரி நடந்துகிட்டு இருக்கு. அதே மாதிரி இன்னொருத்தர் பாத்தீங்கன்னாக்கா இந்த சுக்கிர ராகு பகவான் லாபசாவத்துல இருக்கிறது, இந்த குரு பகவான், இந்த ரெண்டு பேரும் வந்து பயிற்சி ஆகுறதுனால, அதாவது பரி ஐ மீன் பரிவர்த்தனை ஆகுறதுனால அவர் பாத்தீங்கன்னாக்கா நல்லா கல்லு மாதிரி குத்து கல்லு மாதிரி பொண்டாட்டி இருக்காங்க. அதாவது கிளி மாதிரி பொண்டாட்டி இருந்தாலும் குரங்கு மாதிரி ஒரு ஒப்பாட்டி வச்சுக்குவாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி பாத்தீங்கன்னாக்கா தேவையில்லாத போய் ஒரு பொம்பளைகிட்ட போயிட்டு மாட்டிக்கிட்டாரு. அந்த பொம்பளைகிட்ட மாட்டி அந்த அம்மாவையே வந்து ஒப்பாட்டியா வச்சு கடைசியில வந்து அதனால ஏகப்பட்ட சிக்கல்களாகி இப்போ வந்து மண்டையை பிச்சுக்கிற மாதிரி இருக்காரு. அதனால வந்து அவர் சம்பாதிக்கிற பைசான்னா பாத்தீங்கன்னாக்கா வந்து முக்கால்வாசி பணம் வந்து அங்க போயிட்டு இருக்குது. அது என்னமோ ஏதோ இவர் எக்கு தப்பா போய் எதிரியே மாட்டிக்கிட்டாரு. அந்த அம்மா ஏதோ வச்சு இவரை வந்து ஒரு பிளாக்மெயில் பண்ணிட்டு இருக்குதா என்ன இளவுன்னு ஒன்றும் புரியல. நம்ம கிட்ட ஜாதகத்தை கொண்டாந்து வந்து எப்ப சார் எப்ப சார் எல்லாம் தீரும், நான் இந்த மாதிரி ஏடாகூடமான ஒரு பொசிஷன்ல போய் மாட்டிக்கிட்டேன் சார், நானு நான் ஏற்கனவே உங்களை சொன்னேன் சார், நானு பேசாத சபரிமலை மாலையை போட்டுருங்க, உஷாரா இருங்க, வருஷத்துல வந்து ஒரு முந்நூறு நாள் நீங்க மாலையை போட்டீங்கன்னா நீங்க எஸ்கேப் ஆயிடலாம், நான் தான் உங்களுக்கு சொன்னேன் நானு. இல்லை இல்லை சார், சாரி சார், இந்த மாதிரி ஆகி போச்சு சார், நம்ம என்ன சார் பண்றது, இப்போ எப்படி சார் இதுல இருந்து வரது அப்படின்ற மாதிரி வந்தாரு. சில வழிமுறைகள்லாம் சொல்லி இந்த கோயிலுக்கு போங்க அந்த கோயிலுக்கு போங்க அப்படின்ற மாதிரி சொல்லி நல்லபடியா நடக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இதுல பாத்தீங்கன்னாக்கா வந்து வீட்டுல வந்து இந்த அம்மாவுக்கு ஒய்ஃபுக்கு தெரியாது, தெரிஞ்சதுனாக்கா அது இன்னும் நிலைமை வந்து கதை கந்தலாயிடும். ஸோ இப்படி தான் போயிட்டு இருக்குது. அதனால வந்து இந்த குரு பயிற்சியில பாத்தீங்கன்னாக்கா வந்து ஜென்மஸ்தானத்துக்கு வர குரு பகவானால வந்து ஏற்றங்கள் உண்டு கன்ஃபார்மா. நார்மலா வந்து ஜென்மஸ்தானத்துக்கு வர குரு பகவான் வந்து நன்மை இருக்காது. ஆனா இப்ப என்ன விதி விலக்கு ரிஷபராசிக்கு அப்படின்னாக்கா, அந்த குரு பகவான் வர அந்த வீடு கொடுத்த சுக்கிர பகவான் வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த உச்சமாற வீட்டுல ராகு பகவான் வந்துட்டாரு. ஸோ ஏறக்குறைய வந்து பரிவர்த்தனை யோகத்தை வந்து அப்ளிகபிள் ஆகுது. அப்ளை ஆகுறதுனால இந்த பரிவர்த்தனை யோகம் அப்ளிகபிள் ஆகுறதுனால வந்து பாத்தீங்கன்னாக்கா எல்லாம் வந்து இப்ப கிரேட் எஸ்கேப். அதனால இப்ப இந்த குரு பகவான் ஜென்ம குரு பகவான் வந்து பாக்குறீங்கன்னா பார்க்கிற ஸ்தானம் என்ன பாத்தீங்கன்னா ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானம், ஏழாம் இடம் கலத்திர ஸ்தானம், ஒன்பதாம் இடம், இதெல்லாம் பாத்தீங்கன்னா நல்ல அருமையான ஸ்தானங்கள், பாக்கிய ஸ்தானங்கள். இதெல்லாம் இப்படிதான் இருக்கிறதுனாலதான் ஒரு ஏழை பெண்ணுக்கும் ஏழை மாணவிக்கும் வந்து ஒரு ஹையர் எஜுகேஷன் ஃபாரின்ல கிடைச்சி வேலை பார்க்குறாங்க போயிட்டு படிச்சுக்கிட்டு. கூடவே பாத்தீங்கன்னாக்கா இந்த சுக்கிரராகு பகவானால ஒருத்தர் வந்து ஒரு மைனர் வேலை பண்ணி மாட்டிக்கிட்டு அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்காரு. கூடவே பாத்தீங்கன்னாக்கா ஒரு கல்யாணம் தள்ளி தள்ளி போயிட்டு இருந்தது. பாத்தீங்கன்னாக்கா கல்யாணம் நடந்துருச்சு ஒருத்தருக்கு, ஒரு ஆளுக்கு, ஒரு ஒரு ஆணுக்கு ஒரு பிசிக்கலி ஹேண்டிகேப்பு.
ஒரு கவர்மெண்ட் வேலையில் இருக்கிறவர், சரியா செட் ஆகாம இருந்தது, நல்லபடியா ஒரு வரன் கிடைச்சி செட் ஆகி முடிஞ்சிருச்சு. இந்த மாதிரி வந்து பசங்களுக்கும் பொண்ணுக்கும் நல்ல கோர்ஸ் கிடைக்கும், கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆகும். அதே மாதிரி அது பிசிக்கலி ஹேண்டிகேப்பு அவருக்கே ஒரு நேரம் வந்து ஆயிடுச்சுன்னா பாத்துக்கங்க நீங்க. அதே மாதிரி வந்து இந்த வீடு வாசல் சொத்து சுகம் அந்த மாதிரி இல்லாத தவிச்சுக்கிட்டு இருந்தவங்களுக்கு பாத்தீங்கன்னாக்கா வந்து ஒருத்தருக்கு வீடே கட்டுற ஒரு அமைப்பே, எப்பவோ வாங்கி போட்ட இடம், அந்த இடத்த வந்து நல்ல வேலை போகுதுன்னு வித்துட்டு வேற ஒரு இடத்த கொஞ்சம் அவுட்டர்ல வாங்கிட்டு அந்த இடத்துல வீடு கட்டுற ஒரு பாக்கியம் அவர் கிடைச்சிருச்சு. அதனால வந்து அது பூமி பூஜை மனை பூஜை அதெல்லாம் வந்து நாள் பார்த்துட்டு போயிட்டு எல்லாம் வந்து வேலையை ஆரம்பிச்சிட்டாரு அவரு. ஸோ இந்த மாதிரி பல விதமான நன்மைகள் இது எல்லாமே வந்து நடைபெறக்கூடிய காலகட்டங்களாக ரிஷபராசிக்கு இப்போ இருக்கும்னாக்கா அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. என்ன ஒண்ணு அப்படின்னாக்கா இந்த சுக்கிர ராகு பிளஸ் குரு பகவான் பரிவர்த்தனை. சுக்கிர பகவான் ஒரு ராசிநாதன் உச்சமாகிற வீட்டுல ராகு பகவான் லாபஸ்தானத்துல இருக்கிறதுனால நீங்க வந்து இந்த குதிரைக்கு கடிவாளம் போட்ட மாதிரி லாடம் கட்டின மாதிரி அப்படியே நேர் ரூட்ல போகணும், அப்படியே பாசிட்டிவான ரூட்ல போயிட்டு இருக்கணும். மைண்டை வந்து அங்கே இங்கே அப்படின்ற மாதிரி சைட்ல எதுவும் வந்து திருப்பிக்க வேண்டாம். ஏன்னா அதெல்லாம் வந்து உங்களுக்கு தேவையில்லாத டிஸ்ட்ராக்ஷன்ஸ்லாம் வந்து நான் சொல்லிட்டேனே, ஜெகன்மோகினி ஆட்டமோ ஆட்டம் எல்லாமே நடக்கும், தேடி வரும் நாடி வரும். அப்புறம் மைனர் ஜாலி மணிப்பர்ஸ் காலின்ற மாதிரி அப்புறம் வந்து உள்ளதும் போச்சுடான் உள்ள கண்ணான்ற மாதிரி ஆயிடும். பார்த்துக்குங்க, கொஞ்சம் அதில் மட்டும் கேர்ஃபுல்லாக இருந்தீங்க நீங்க. உதவிகள், எதிர்பார்த்த உதவிகள் எதிர்பாராத உதவிகள் எல்லாமே உங்களுக்கு தேடி வரும் நாடி வரும். அதே மாதிரி வந்து சாதாரண வேலையில இருந்தவங்களுக்கு ஒரு நல்ல பொசிஷன்ல வந்து வேலை கிடைக்கும். நல்ல பொசிஷன்ல வேலை இருக்கு இருக்கிறவங்களுக்கு அதுக்கு மேல ஒரு நல்ல ஒரு டேர்னிங் பாயிண்ட், ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும். நல்ல வேலையில இருக்கிறவங்களுக்கு பாத்தீங்கன்னாக்கா அதுல இருந்துகிட்டே வந்து வேலையில இருந்துகிட்டே ஒரு சைட் பிசினஸ் பண்ற மாதிரி ஒரு வேலைக்கு அதுவும் நடந்துருச்சு. ஒருத்தருக்கு வேலையில இருந்துகிட்டே வந்து சின்னதா ஒரு வாட்டர் can business ஆரம்பிச்சாரு. நிறைய பேர் வாட்டர் can ஆரம்பிக்கிறாங்க, ஆனா ஆரம்பிச்ச நேரத்துல வந்து க்ளோஸ் பண்ணிட்டு போறாங்க. ஆனா இவருக்கு பாத்தீங்கன்னா ஆரம்பிச்ச நேரத்துல வந்து நல்லா பிக்கப் ஆயிடுச்சு. பிக்கப் ஆனாலும் ஒரு வேலையை விடாத வந்துட்டு அது பாத்தீங்கன்னாக்கா அது வந்து ஒரு பிரைவேட் கம்பெனில இருந்துகிட்டு இருக்காரு. இவர் தேவைப்படும் போது போனா போதும். இந்த வாட்டர் கம்பெனில மெயினா இருந்துகிட்டு பக்கத்து பக்கத்து தெருவுலயே அவங்க வந்து ரெண்டையுமே பார்த்துட்டு இருக்காரு. ரெண்டுமே நல்லா போயிட்டு இருக்குது. அந்த வேலையும் வந்து இவருக்கு வந்து கை கொடுத்துக்கிட்டு இருக்குது. அந்த வேலையிலையும் இவர் வந்து நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் கரெக்டா போட்டுக்கிட்டு இருக்காரு, எஃபோர்ட் கரெக்டா போட்டுட்டு இருக்காரு. ஓனருக்கு இவர் மேல நல்ல ஒரு சாட்டிஸ்பாக்சன் இருக்குது. இதுலயும் பாத்தீங்கன்னாக்கா ஒரு நல்ல ஒரு திருப்தியா போயிட்டு இருக்குது. என்னன்னா இந்த சுக்கிர ராகு குரு பகவான் பரிவர்த்தனை, கூடவே பாத்தீங்கன்னாக்கா பஞ்சமஸ்தானத்துல இருக்கிற கேது பகவான், கூடவே சனி பகவான் பத்தாம் இடத்துல வந்துட்டாருங்க. வேலையில உத்தியோகத்தில் இருக்கிறவங்க சாதாரணமா இருக்கிறவங்க வந்து ஒரு தொழிலை கொடுக்கணும்ல. மூடின தொழில் கூட மூடின கடை கூட திறக்கிற நேரம் தானே, திறந்ததெல்லாம் எஸ்கேப் ஆகிற நேரம் தானே. அதனால வந்து நாள்பட்ட நோய்களும் விலகிற நேரம், அதுக்கும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இந்த அலோபதி மெடிசன்ல இருந்து வந்து ஆயுர்வேதா சித்தா மெடிசனுக்கு மாறக்கூடிய ஒரு காலகட்டமா எடுத்துக்கலாம். எப்படி பார்த்தாலுமே ரிஷபராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னாக்கா வந்து ஒரு ஒரு உயர்வான இடத்துல இருக்கக்கூடியவங்க ரிஷபராசிக்காரங்க. அதாவது வந்து எப்படி சொல்றது, ஒரு நூறு பேர் வேலை செய்யற இடத்துல இருந்தாலும் அவங்க தனித்துவமா அவங்க தெரிவாங்க ரிஷபராசிக்காரங்கனாலே. அது வந்து ரோஹிணியா இருக்கலாம், மிருகசீரிடமா இருக்கலாம், கிருத்திகா இருக்கலாம், whoever it is, whatever it is, wherever it is. அவன் வந்து எல்லாத்துக்குமே ஒரு ஏத்த ஒரு காலகட்டமா இந்த ரிஷபராசிக்கு பாத்தீங்கன்னாக்கா இப்போ வந்து நல்ல ஒரு அம்சமான நேரம் போயிட்டு இருக்குது. என்ன ஒண்ணுனாக்கா இந்த மைண்ட் டிஸ்ட்ராக்ஷன்ஸ். நார்மலாகவே உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா வந்து அடுத்தவங்களை அட்ராக்ட் பண்ணணும், கவரணும், அடுத்தவங்க மனசுல இடம் பிடிக்கணும் அப்படின்ற மாதிரி சிந்தனைகள், எண்ணங்கள் அது எப்பவுமே ஓடிட்டு இருக்கும் ரிஷபராசிக்காரங்களுக்கு. அதாவது வந்து இந்த பச்சையா சொன்னா கொஞ்சம் உரசி சொன்னா பெருமைக்கு எருமை மேய்க்கிறது அப்படின்னாக்கா அதுல நீங்க நம்பர் ஒன்று நீங்க தான். அதில் வந்து தன்னை வந்து ஒரு ஒரு ஆண் அழகனா காட்டிக்கிறது, பொண்ணுங்களுக்கு மத்தியில வந்து தன்னை வந்து ஒரு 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 சூப்பர் சுப்பீரியர் கேரக்டரா காமிச்சிக்கிறது. இதுல என்ன பாத்தீங்கன்னாக்கா ஆண்களும் பெண்களும் ரிஷபராசிக்காரங்களை சேர்ந்தவங்களே எப்பவுமே அதுல வந்து விதிவிலக்கே கிடையாது. அப்படி இருக்கும்போது தேவையில்லாத போயிட்டு மேயற மாட நக்கற மாடு கெடுத்த கதையா ஏதாவது ஒரு டிஸ்ட்ராக்ஷன்ல, அதாவது மைண்டு டைவர்ட் ஆகி டிவேட் ஆகி ஏதாவது ஒண்ணுல போய் மாட்டிக்காதீங்க. மாட்டிக்கிட்டு அந்த இவரு அவஸ்தைப்படுற மாதிரி அவஸ்தைப்படாதீங்க, பார்த்துக்குங்க. மற்றபடி வந்து எல்லாத்துக்குமே ஒரு நல்ல காலகட்டம் தான், நல்லதே நடக்கும். சொத்து சுகங்கள் சேரக்கூடிய ஒரு காலகட்டம், அதுக்கான வாய்ப்புகள் பிரைட்டா இருக்குது எல்லாமே. அதாவது கல்யாணத்துல இருந்து குழந்தை பாக்கியத்துல இருந்து, குழந்தை பாக்கியம்னா பாத்தீங்கன்னாக்கா அதெல்லாம் வந்து குரு பகவான ஐந்தாம் இடத்தை பாக்குறதுனால வந்து ஒரு பன்னெண்டு வருஷம் பதினஞ்சு வருஷமா குழந்தை இல்லாதவங்களுக்குன்னா வந்து குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள் சூழ்நிலைகள் இப்போ உருவாயிடுச்சுன்னு சொல்லலாம். ஸோ எல்லாத்துக்குமே ஏற்ற ஒரு நேரம் காலம் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா இப்போ ரிஷபராசிக்கு வந்து டாப் டக்கரா அடிச்சுக்கிட்டு இருக்குது அப்படின்றதுல வந்து நோ டவுட். சிவபெருமானை வழிபடுங்கள். பிரதோஷ நேரத்துல நந்தியம்பெருமானை, நந்திகேஸ்வரர் நந்தியம்பெருமானை வழிபடுங்கள். பல நன்மைகளையும் சிறப்புகளையும் சேர்க்கும். சூரிய நமஸ்காரம் பண்ணி வாருங்கள். பல புண்ணியங்களை ஈட்டி தரும். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். பெற்றவங்களை மதிங்க. அம்மா அப்பா ஆசீர்வாதத்தை வாங்கினீங்க அப்படின்னாலே ஆண்டவனுடைய அனுகிரகம் ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். மீண்டும் உங்களை அடுத்த பதிவுல சந்திக்கிறதோட நமது சேனலை ரெகுலராக பார்த்து வந்து ஜாதக சந்தேகங்களை நிவர்த்தி பண்ணிக்கிட்டு நலங்களும் வளங்களும் பெறுவதற்கு கையோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓம் நம சிவாயம். Astro Rajesh Ravinkkaran.